மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்பொழுது தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். 2026 தேர்தலில் வெல்லப்போவது யார்? ஒரு அதிர்ச்சி மற்றும் ஒரு மிகப்பெரிய மெகா கருத்து கணிப்புன்னு சொல்லலாம். அதாவது தமிழகத்தில் பல கட்சிகள் இருக்கிறது. இதில் எந்த கட்சி அடுத்த 5 வருடம் ஆட்சியை தன் கையில் வைத்து தமிழகத்தை ஆளும் என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி திமுக அதிமுக என இரு கட்சிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இரு கட்சிகள் தான் மோதல் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இதில் ஏதாவது ஒரு கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா வெல்லும் அப்படின்றது மக்கள் அனைவர் மனதிலும் ஆழமாக படிந்தது ஒன்று. இப்பொழுது புதிதாக ஆரம்பித்த தவெக கட்சி மக்கள், எளிய மக்களிருந்து ஏழை மக்கள், பணக்கார மக்கள் என அனைத்து மக்களுக்கும், வெளிநாடு அதர் கண்ட்ரியில் அனைத்து மக்களுக்கும் இப்பொழுது தவெக கட்சி என்றால் தமிழக வெற்றி கழகம் என்று தெரியும். ஏனென்றால் அப்படி ஒரு இப்பொழுது ஆரம்பித்த கட்சி அப்படி ஒரு சாதனைகளை பண்ணியுள்ளது. அதாவது மிகப்பெரிய ஆதரவை தமிழகத்தில் எட்டியுள்ளது என்றால் அது நம் தவெக கட்சியாக கருதப்படுகிறது. இதனையடுத்து தவெக கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவாக கூறியிருந்த நிலையில் மற்ற எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளுடன் கூட்டணி இணைந்து கொள்கிறது. வேறு வேறு கட்சிகளுடன் கூட்டணி இணைந்து இப்பொழுது ஒரு மிகப்பெரிய கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது திமுக மற்றும் அதிமுக கட்சி. என்னதான் மாறினாலும் அதில் இருக்கும் அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவெகவில் இணைகிறார்கள். இணைந்து தவெகவுக்கு ஒரு முழு ஆதரவாக ஒரு தூணாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காண்கிறார்கள். இதனையடுத்து மக்களே, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்வது யார்? உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்றும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வந்தால் என்னென்ன கொள்கையை பின்பற்றி அவர்கள் நல்லதை செய்வார்கள் என்று உங்களுக்கு தெரிந்து உங்கள் ஆழ்மனதில் பணிந்து இருக்கிறதோ அவர்களை மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் மட்டும் போங்க மக்களே. இது மாதிரியான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த விரைவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி.